இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து பட்டி வந்து ஈஸியாக எப்படி வந்து தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு வந்து மெயின் பீஸ் ரெண்டு, இந்த மாதிரி லைனிங் பீஸு உள் துணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி நான் வந்து பட்டி தைக்கிறது போட்டிருக்கேன். இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து அளவெல்லாம் எடுக்கலை, அதாவது பீஸ் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அதாவது மெயின் பீஸ் வந்து நல்ல பக்கம் போட்டுக்கிறோங்க. அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸை வந்து போட்டுக்கிறோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த லைனிங், அதாவது நம்ம இன்னொரு கலர் துணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து தையல் ஓட்டிருங்க முதல்ல. இப்போ வந்து இதை வந்து அப்படியே கரெக்டாக மடிங்க. இந்த துணியை வந்து நல்லா நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. நல்லா நீட்டாக விரலை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறோங்க. தேய்ச்சி விட்டு அதை அப்படியே வந்து இந்த மாதிரி பெரட்டிக்கிறோங்க. பெரட்டிட்டு கீழே மடித்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக கிளாத்தை வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. ஈஸியான மெத்தடு இந்த பட்டி தைக்கிறது. லைட்டாக அந்த ரவுண்டு, அவ்வளோதான். இப்போ வந்து கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பட்டி வந்ததுனால பெரிய பட்டி இந்த கிளாத்துக்கு வந்து, அதாவது இந்த பீஸ்க்கு வந்து பெருசு வரும் இந்த ப்ளவுஸ்க்கு, அதனால பெரிய பட்டி தைச்சிருக்கேன். இப்போ ஒரு பட்டி தைச்சிருக்கோம். இப்போ அதே மாதிரி நல்லா திக்னஸாக துணி போட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இதில் வந்து சொல்கிறேன். இப்போ இதையும் வந்து அதாவது நல்ல பக்கம் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம லைனிங் பீஸ் எடுத்து வச்சுருக்கோமே அந்த பீஸ் தென் இதில் வந்து பீஸ் வந்து ரொம்ப கம்மி இருந்தது. இது வந்து ப்ளவுஸ்க்குள்ள லைனிங்கு, இது வந்து மெயின் பீஸ் கீழே அதுக்கு மேலே உள்ள நம்ம ஒரிஜினல் லைனிங்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ அதை அப்படியே தைச்சிருவோம். இது வந்து திக்னஸ் கண்டி இந்த கலர் வந்து போடுறது நம்ம எக்ஸ்ட்ரா. அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு பாருங்கள், இந்த கலர் வெளியில் வந்துடும். இதை நீட்டாக அப்படியே கையை வச்சு நல்லா எப்போவுமே இதை வந்து தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு தைச்சிங்கன்னா இன்னும் வந்து நமக்கு வந்து நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இதை வந்து இப்போ இதுக்கு வந்து லைட்டாக வந்து துணி வந்து பத்தாது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டு காமிக்கிறேன். எப்படி வந்து போடணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இடத்துல இதை கரெக்டாக போட்டுக்கிறோங்க அளவு.
நமக்கு வந்து இவ்வளோ அகலம் வராது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கலாம். இந்த பட்டியை வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிக்கிறங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளவுஸில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ துணி தேவையோ அந்த துணியை வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நீட்டாக ரெண்டு பட்டியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா எவ்வளோ பீஸ் இருக்கோ அதை வந்து கட் பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டுருங்க. இப்போ நம்ம அளந்து பார்த்துட்டு நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பட்டி வந்து போட்டுக்கலாம். நம்ம ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரெல்லாம் நீட்டாக கட் பண்ணி விட்ருங்க. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து பிசுறு வந்து கண்டிப்பாக நிறைய வரும். அதை வந்து பார்த்துக்கணும். நம்ம தைக்கும்போது நீட்டாக வந்து பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பட்டியும் அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எப்படி ஈஸியாக வந்து பட்டி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். அதாவது சிங்கிள் பீஸு, அதாவது மெயின் பீஸ் ஒன்று, லைனிங் பீஸ் ஒன்று, எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் எடுத்துக்கிறோங்க. அதாவது ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா இந்த மாதிரி திக்னஸாக வந்து பட்டி போட்டிங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து அதாவது இது வந்து மடி, அதாவது சுருக்கம் கொடுக்காது. நல்ல உள்ளர திக்னஸ் இருந்ததுன்னா பட்டி வந்து சுருக்கம் கொடுக்காது, நமக்கு வந்து அப்படியே ஸ்ட்ரிப்பாக நிற்கும். அதுக்காண்டி தான் இந்த பீஸ் வந்து போடுறது. எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.